குருவை போற்றி. MGS Astro TV பார்த்து கொண்டு இருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட ஆய்வாளர்களுக்கும் எங்கள் ஆசிரியர் உயர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதல் வணக்கம். நம்ம ஒரு சிறப்பான ஒரு ஆய்வு ஜாதகத்தை பார்த்தோம். அவர் வந்து பார்த்தீங்களா நேரடியாக நம்ம கிட்ட ஆஃபீஸில் வந்து பார்த்தாரு. ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண வாழ்க்கை வந்து அவங்களுக்கு எவ்வளோ ஒரு நிறைவாக மன நிம்மதியுடன் கணவன் மனைவி அன்போட வாழ்கிறாங்கிறதுக்கும் நம்ம நிறைய விதிமுறைகள் கொடுத்து வீடியோ கொடுத்துருக்குறோம். திருமண வாழ்க்கை ஏன் பாதிப்பில் இருக்குது அப்படிங்கிறதுக்கும் நிறைய விதிமுறை நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோஸில் பாருங்க. விதிமுறை சுகர்நாடி விதிமுறை வந்து பார்த்தீங்களா நம்மளுக்கு வந்து மிக சரியாக பொருந்தும். இந்த கிரக இணைவு, இந்த ஸ்தான இணைவு இந்த பாவத்தில் இருந்தால் குடும்பம் சார்ந்த பிரச்சனை, திருமணத்திலே பிரச்சனை, தொழில பிரச்சனை அப்படிங்கிறத ரொம்ப அழகா நம்ம சுகர் நாடியில சொல்லலாம். நான் கிரகங்கள் போட்டிருக்கேன், நான் ஒரு முறை வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்க. 3/10/1977 பிறந்திருக்காரு. லக்கணம் வந்து பார்த்தீங்களா கடக லக்கணம். கடக லக்கணம். லக்கணத்துக்கு 2ல சுக்கிரன் சனி பகவான், லக்னத்துக்கு 3ல சூரியன் புதன் ராகு 3 பேருமே. லக்னத்துக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ல வந்து கேது, 11ல சந்திரன், 12ல குருவும் செவ்வாயும் இருக்காங்க. ராசியில் உள்ள கிரகம். நவாம்சத்துல இதை சுத்தி கிரகங்கள் நம்ம போட்டுக்கலாம். நவாம்ச லக்னம் கடக லக்னம், கடக லக்னத்திலே ராகு, சிம்மத்துல சுக்கிரன், சாரி கன்னியில சுக்கிரன், நம்மளுக்கு வந்து மகரத்துல குரு புதன், நம்மளுக்கு கும்பத்துல குருவும் கேதுவும், கும்பத்துல வந்து பாத்தீங்களா புதன், மேஷத்துல சனி பகவான், ரிஷபத்துல வந்து பாத்தீங்களா சூரியன் செவ்வாய் மாந்தி, லக்னத்துக்கு 12ல சந்திரன் இருக்காங்க. இது ராசியில் உள்ள கிரகம், நவாம்சத்தில் உள்ள கிரகம். நம்ம வந்து பாத்தீங்களா லக்ன புள்ளி என்ன பலம் அப்படிங்கிறத நம்ம எப்பவுமே நம்ம ஆய்வு பண்ணுவோம் இல்லையா? ஃபண்டமெண்டல் நம்மளுக்கு அதுதான். ஒரு ஜாதகம் நம்ம கிட்ட வந்த உடனே வந்து பார்த்தீங்களா லக்ன புள்ளி, லக்னாதிபதி, நின்ற நட்சத்திர அதிபதி, ராசி அதிபதி எல்லாம் பலமா இருக்காங்கன்னா அந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்களா ஒரு 50% ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு அவர் சமாளிச்சு வாழ்க்கையில வந்துருவாரு அப்படிங்கிறத நம்ம தீர்மானமா எடுத்துக்கலாம். சரி, இப்ப இவருக்கு வயசு வந்து 49 நடப்பு. ஆண் ஜாதகம், சேலத்துல பிறந்தவர், 49 வயசு இப்ப நடப்பு. சனி திசையில புதன் புத்தி, சனி திசையில புதன் புத்தி இவருக்கு நடக்குது. சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன நம்ம கிட்ட என்ன தெரிஞ்சுக்கலாம் நம்ம கிட்ட வருவாங்க ஜாதகம் பார்க்க அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தோமா நம்ம லக்ன புள்ளி, லக்னாதிபதி ராசி அதிபதி பலமா இருந்தாவே அவங்களுக்கு உண்டான பாசிட்டிவான பதில் எல்லாமே நம்ம சொல்லிக்கலாம். அடுத்தது இந்த வயசுக்கு என்ன பாவ தொடர்பு அங்க பிரச்சனையை கொடுத்துருக்கு, திசா புத்தி என்ன கொடுத்துருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம அழகா பலன் சொல்லிக்கலாம். இதை தாண்டி நம்ம சுகர் நாடியில நம்ம விசேஷமா எடுக்கிற முறை வந்து பாத்தீங்களா ஃபண்டமண்டல். ஃபண்டமண்டல் முறை லக்னம் எப்படி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, திசா புத்தி எப்படி வந்தாலும் சரி, அந்த திசா புத்திகள் தகன நிகழ்வுகள் ஒன்னொன்னா நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா நம்ம சுகர் நாடியில ஃபண்டமண்டல் விதிமுறை வந்து பாத்தீங்களா மிக சரியா பொருந்தும். இப்ப இவர் கடக லக்னம், கடக லக்னம் நம்மளுக்கு திருமணம் அப்படின்னு பார்த்தோமா 2, 7, 11ஆம் அதிபதிகளெல்லாம் திருமணத்தை செய்வாங்க. அதில் உள்ள கிரகங்கள் எல்லாமே திருமணத்தை செய்யுங்கிறது நம்மளுக்கு ஒரு தெரிஞ்ச விதி இல்லையா? சரி, இந்த 2, 7, 11ஆம் அதிபதி நல்லா இருந்தா மட்டும்தான் திருமணத்தை செஞ்சு வைப்பாங்க. இந்த அதிபதிகள் எல்லாமே 6, 8, 12ல நின்று அவர் நின்ற நட்சத்திராதிபதி எல்லாமே வந்து பாத்தீங்களா பகை நீசம் அஸ்தங்கம் அடைஞ்சாலும் நம்மளுக்கு வந்து ஒரு பாதிப்பை கொடுத்துரும். இதை ஒரு நம்ம ஒரு மைனஸ் ரீதியாவே எடுத்து வச்சுக்கணும். சரி, ஒவ்வொரு லக்னத்துக்குமே வந்து பாத்தீங்களா நம்மளுக்கு சரம் சிரம் உபயன் நம்மளுக்கு பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு சர லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்தோமா மேஷம், கடகம், நம்மளுக்கு வந்து துலாம், மகரம் வந்து சர லக்னம். சர லக்னம். இந்த லக்னத்துக்கு மாரகாதிபதி பாதகாதிபதி எல்லாம் என்ன நிலையில இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். எப்பவுமே வந்து பாத்தீங்களா எந்த லக்னத்துக்குமே நம்மளுக்கு மாரகாதிபதி பாதகாதிபதி பிரிச்சு கொடுத்துருக்குறோம். நம்ம மேஷ லக்னத்துல இருந்து ஒவ்வொரு லக்னமா நம்ம இந்த ஆய்வை பார்க்கலாம். இந்த லக்னத்துக்கு வந்து பாத்தீங்களா ரெண்டாம் பாவத்துல வந்து பாத்தீங்களா அஷ்டமாதிபதியும் அவரே தான், ஏழாம் அதிபதியும் அவரே தான். இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியும் அவரே தான், ஏழாம் அதிபதியும் அவரே தான். பிளஸ் வந்து பாதகாதிபதியுடன் கூடி ரெண்டாம் பாவத்துல, பாதகாதிபதியுடன் கூடி ரெண்டாம் பாவத்துல இருக்காரு. இவருக்கு வந்து பாத்தீங்களா ஏழாம் அதிபதி சனி பகவான், பாதகாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் இவர் பாதகாதிபதியுடன் சேர்ந்து ஏழாம் அதிபதி ரெண்டாம் பாவத்துல இருப்பதனால 3 திருமணம் செஞ்சிட்டாரு. 3 திருமணம் செஞ்சிட்டாரு. எந்த மனைவியுடன் இவர் வந்து பாத்தீங்களா நிரந்தரமா குடும்பம் நடத்தல. மனைவியிடம் சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, இப்படிதான் இவருடைய வாழ்க்கை. இந்த வயதுக்குமே இப்படிதான் இவருடைய வாழ்க்கை வந்து போயிட்டு இருக்குது. சரி, இந்த பாதிப்பு கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நம்ம சொன்னோம் அவர்கிட்ட. ஐயா இந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்களா 2-3 திருமணம் செஞ்சாச்சு. எத்தனை திருமணம் செஞ்சாலும் மனைவி வந்து பாத்தீங்களா உங்க கூட நிரந்தரமா குடும்பம் நடத்தாது. கணவன் மனைவிக்குள்ளார மனசு கருத்து வேறுபாடு, எல்லாமே வந்து பார்த்தீங்களா ஒரு குடும்பஸ்தானத்துல ஒரு பிரச்சனையே கொடுக்குங்க ஐயா அப்படின்னு நம்ம சொன்னோம். அவர் சொன்னார், ஆமாங்க மேடம், மூணு கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டோம். முதல் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனால் ஒரு 3 மாசத்துலேயே என்னை விட்டுட்டு போயிடுச்சு. ரெண்டாவது மனைவி வந்து திருமணம் முடிஞ்சு ஒரு குழந்தை, ஆண் குழந்தை இருந்தது. அந்த மனைவியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனக்கசப்பால அந்த மனைவி விட்டு நானே வந்துட்டேன். இன்னொன்று மூன்றாம் மனைவியும் திருமணம் செஞ்சேன். அந்த மனைவியும் வந்து பார்த்தீங்களா இப்போ இருக்க மாட்டேன்னு சண்டை சச்சரவாகவே இருக்கு அப்படின்னு அந்த ஜாதகர் சொன்னார். சரிங்களா? ஏழாம் அதிபதி சனி பகவான், அஷ்டமாதிபதியும் அவரே. அஷ்டமாதிபதி பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாரகாதிபதி பாதகாதிபதி எல்லாம் சேர்ந்து ரெண்டாம் பாவத்துல இருந்துச்சுன்னா குடும்பம் நடத்துறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிரமம். கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு, மனசு வந்து ஒத்தே போகாது, சண்டை சச்சரவாகவே தான் இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு ஒருத்தர் பஞ்சாயத்து பண்றதுக்கே வேணும். இது மட்டும் நம்ம அழகா இந்த விதிமுறையை நம்ம எடுத்துக்கணும். ஒரு சரள் லக்னம் நம்மளுக்கு வரப்பே இந்த பாதிப்பு இருக்காங்கிறத பார்த்து நம்ம எடுத்துக்கணும். நம்ம அவர்கிட்ட சொன்னோம், ஆமாங்க மேடம், திருமண வாழ்க்கை இப்படிதான் இருக்கு, இனிமேல் வந்து பார்த்தீங்களா திருமண வாழ்க்கைங்கிறது வந்து நம்மளுக்கு வேண்டாம், தொழில் வந்து பார்த்தீங்களா இல்லை, நிரந்தரமா ஒரு தொழில் இல்லை அப்படிங்கிறத சொன்னாரு. சனி பகவான்ன்றது கேதுக்கால், பகையான காலில் சனி பகவான் இருந்துச்சுன்னா தொழில் வந்து நிரந்தரமா இருக்காதுங்க ஐயா, கிடைச்ச வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவருக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டோம். இப்ப நம்ம ஜோதிட நண்பர்களுக்கு என்ன இப்ப நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா, சரம் சிரம் உபயம். இதுல நம்ம இவருடைய லக்னம் சர லக்னம். சர லக்னத்துக்கு வந்து பாத்தீங்களா நம்மளுக்கு ஏழாம் அதிபதி நம்மளுக்கு வந்து மாரகாதிபதி, அவர் வந்து பாதகாதிபதியோடு சேரவே கூடாது. சேர்ந்து குடும்பஸ்தானமான ரெண்டாம் பாவத்திலும் இருக்கக்கூடாது, 11ஆம் பாவத்திலையும் இருக்கக்கூடாது. 11ஆம் பாவம் என்பது ஆசை, அன்பு ஸ்தானம், லாபஸ்தானம். இந்த ரெண்டு பாவத்துக்குமே மாரகாதிபதி பாதகாதிபதி கால் அஷ்டமாதிபதி தொடர்பெல்லாம் வந்துச்சுன்னா அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்களா சிறப்பாக நடத்த முடியாது அப்படிங்கிறது ஒரு விதி, ஃபண்டமெண்டல் விதி நம்ம வச்சுக்கணும். ஒவ்வொரு லக்னத்துக்குமே இப்போ நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். சரலக்னம் வந்துருச்சா, மாரகாதிபதி பாதகாதிபதி சேர்ந்து எந்த பாவத்துல தொடர்புல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல எடுத்துக்கணும். கடக லக்னத்துக்கு இப்ப நம்ம சொல்லியிருக்கிறோம். கடக லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி மாரகாதிபதி, 11ஆம் அதிபதி நம்மளுக்கு வந்து பாதகாதிபதி. சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து இப்ப இவர் ஜாதகத்துல ரெண்டாம் பாவத்துல குடும்பஸ்தானத்துல வந்துட்டாரா, குடும்பஸ்தானத்துக்கு வரப்ப திருமணம் சார்ந்து ஒரு பாதிப்பு, திருமணம் என்பது நிலையா இல்லை. ஒவ்வொரு மனைவிக்குமே ஒவ்வொரு குழந்தை இருக்குது, ஒவ்வொரு மனைவிக்குமே ஒவ்வொரு குழந்தை இருக்குது. மூன்றாம் பாவத்துல ஆட்சி உச்சம் பெற்ற புதன் வந்து சிறப்பான நிலையில இருக்கிறதுனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மனைவிக்குமே ஒவ்வொரு குழந்தை இருக்குது. ஆனா 3 மனைவி 3 குழந்தைகள் இருக்காங்களே தவிர யாருடனும் இவர் குடும்பம் நடத்தல, இவர் தனியா தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்ப அந்த இரண்டாம் பாவங்கிறது தான் குடும்ப எண்ணிக்கை, உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை. அந்த பாவத்துல நம்மளுக்கு வந்து அஷ்டமாதிபதி தொடர்போ, மாரகாதிபதி தொடர்போ, பாதகாதிபதி தொடர்பெல்லாம் வந்துச்சுன்னா அங்க வந்து திருமண வாழ்க்கை ருசிக்காது அப்படின்னு எங்க ஆசிரியர் சொல்லுவாரு. அப்ப ஒவ்வொரு லக்னத்துக்குமே இப்படி நம்ம ஆய்வு பண்ணலாம். சரி, இப்ப நம்ம கடக லக்னத்துக்கு சொல்லிட்டோம். அடுத்தது வந்து துலாம் லக்னம். துலா லக்னம். துலா லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஏழாம் அதிபதி மாரகாதிபதியாகவும் 11ஆம் அதிபதி பாதகாதிபதியாகவும் வருவாரு. ஏழாம் அதிபதி செவ்வாயும் 11ஆம் அதிபதி சூரியனும் சேர்ந்து ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடாது, 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடாது. 2 11ஆம் பாவத்துல இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கையை ஒரு பாதிப்பை கொடுத்துரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது மகர லக்னம். மகர லக்னத்துக்கு நம்மளுக்கு மாரகாதிபதி சந்திரனா வருவாரு, நம்மளுக்கு வந்து பாதகாதிபதி செவ்வாயா வருவாரு. இவர்கள் இருவருமே ரெண்டாம் பாவத்திலும் இருக்கக்கூடாது, ஏழாம் பாவத்திலும் இருக்கக்கூடாது, 11ஆம் பாவத்திலும் இருக்கக்கூடாது. இருந்தாங்களா 2-3 திருமணம் செஞ்சிடுவாங்க, 1-2 திருமணங்கள் செஞ்சிடுவாங்க. இந்த கிரக இணைவுகள்லாம் நம்ம திருமண பொருத்தம் இணைக்கிறப்பயே இந்த கிரக இணைவெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த பெண்ணுக்கோ அந்த ஆணுக்கோ திருமணத்துக்கு அப்புறம் ரொம்ப பொறுமையா குடும்பம் நடத்தணுமான்னு ஒரு அறிவுரை கொடுத்துதான் நம்ம பலமுறை சொல்லிதான் இவங்களுக்கு திருமண பொருத்தத்தையே போட்டு கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம விலக்கி கூட வச்சிடலாம். விலக்கி கூட வச்சுட்டு நம்ம அடுத்ததுக்கு நம்ம பொருத்தம் போட்டு கொடுக்கலாம். திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுதே இது போன்ற இணைவுகளெல்லாம் இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நகர்த்தி வைக்கிறது பரவாயில்லன்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது மேஷ லக்னம். மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏழாம் அதிபதி வந்து சுக்கிரனா வருவாரு, 11ஆம் அதிபதி சனி பகவானா வருவாரு. மேஷ லக்னத்துக்கும் ரெண்டாம் பாவத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுக்கிரன் சனி இணைவு இருக்கக்கூடாதுங்க சார். சுக்கிரன் சனி இணைவு இருக்கக்கூடாது. நீங்க கேட்கலாம், ரெண்டாம் பாவத்துல சுக்கிரன் ஆட்சி தானே, சுக்கிரன் ஆட்சி தானே. அப்படி இருந்தாலும் பாதகாதிபதியோடு அவர் வந்து பாதகாதிபதி ரெண்டாம் பாவத்துக்கு வரப்ப அந்த பாதகத்தை செய்வார், பாதகத்தை செய்வார். நம்மளுக்கு சரலக்னமான மேசம், நம்மளுக்கு கடகம், துலாம், மகரம் இந்த லக்னக்காரர்களுக்கு மாரகாதிபதி, பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி தொடர்பு இல்லாம இருக்கணும். இந்த நின்ற நட்சத்திரங்கள் எல்லாமே 6, 8, 12க்கு போய் பகை நேசம் அஸ்தங்கம் அடைஞ்சிருச்சுன்னா நம்ம திருமணம் என்பதே ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டமாவே இருக்கும். திருமணம் நடக்கிறதே அரிதுன்னு சொல்வார் எங்க ஆசிரியர். திருமணம் நடப்பதே அரிதுன்னு சொல்வாரு. அப்ப சரி, இப்படி ஒரு கிரக இணைவு வந்துருச்சு நம்மளுக்கு, மாரகாதிபதி, பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி தொடர்பெல்லாம் ரெண்டாம் பாவத்துக்கோ ஏழாம் பாவத்துக்கோ 11ஆம் பாவத்துக்கோ வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு நம்ம உபாயம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அந்த லக்னத்துக்கு உண்டான முழு சுபர்கள், அந்த லக்னத்துக்கு உண்டான மேச லக்னத்துக்கு உண்டான சுபர்களோ, கடக லக்னத்துக்கு உண்டான சுபர்களோ, துலாம் லக்னத்துக்கு உண்டான சுபர்களோ, நம்ம மகர லக்னத்துக்கு உண்டான சுபர்களோ பார்த்தாலும் குரு பார்த்தாலும் கணவன் மனைவி வந்து பிரிவை கொடுக்கறது இல்லை. நம்ம சரலக்னத்துக்கு அத்தனைக்குமே நம்ம இந்த விதிமுறையை சொல்லிட முடியாது. இப்படி ஒரு கிரக இணைவு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த ஜாதகத்துல அந்த லக்னத்துக்கு உண்டான சுபர்கள் என்ன நிலையில இருக்காங்க, லக்னத்தை பாக்குறாங்களா, ஏழாம் பாவத்தை பாக்குறாங்களா, குடும்பஸ்தானமான ரெண்டாம் பாவத்தை பாக்குறாரா, 11ஆம் பாவத்தை பாக்குறாரா அப்படின்னு நம்ம பார்வை இருந்தால் நம்ம திருமண பொருத்தத்துக்கு எடுத்துக்கலாம். அல்லது ரெண்டு நம்மளுக்கு வந்து அந்த திரிகோணாதிபதிகள் நட்சத்திரத்துல கேந்திராதிபதிகள் நட்சத்திரத்துல இருந்து அந்த 2, 7, 11ஆம் அதிபதிகள்லாம் நட்சத்திர தொடர்பு வந்துச்சுன்னா குடும்ப திருமண வாழ்க்கை சிறப்பான முறையில தான் நடத்துறாங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்குமே நம்ம பிரிச்சு பார்த்துக்கணும் சார். நம்ம மேச லக்னத்துக்கு நம்ம என்னென்ன நட்சத்திர தொடர்பு இந்த பாவங்கள்ல இருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத நம்ம அனுபவத்துல பார்த்ததை நம்ம எடுத்து பார்த்துக்கலாம் ஒரு முறை. இப்ப மேஷ லக்னம் அப்படின்னா நம்மளுக்கு சர லக்னமா, சர லக்னத்துக்கு வந்து பாத்தீங்களா இப்போ ஒரு கேந்திரம் பெறும் கிரகமும் திரிகோணாதிபதிகளும் வந்து நம்மளுக்கு முழு சுபர்கள். ஒரு லக்னத்துக்கு கேந்திராதிபதிகளும் திரிகோணாதிபதிகளும் முழு சுபர்களா வருவாங்க. இவர்கள் வந்து 6, 8, 12ஆம் அதிபதியா வரக்கூடாது. பிளஸ் வந்து மாரகாதிபதி பாதகாதிபதியா வரக்கூடாது. இப்படி ஒதுக்கப்பட்ட ஸ்தானங்களை போக மீதி ஸ்தானங்கள் ஒரு லக்னத்துக்கு கேந்திரமும் திரிகோணமும் பெறக்கூடிய அமைப்பில் உள்ள கிரகங்கள் வந்து அந்த லக்னத்துக்கு முழு சுபராக வருவார் அப்படிங்கிறது நம்ம விதி இல்லையா? இப்ப மேச லக்னத்துக்கு நம்மளுக்கு வந்து லக்னத்துல வந்து பாத்தீங்களா மேச லக்னத்துக்கு லக்ன சுபர்கள் யார் யாருன்னா நம்மளுக்கு வந்து குரு வந்து பாத்தீங்களா நம்ம லக்ன கேந்திர வாரியாவே நம்ம அடிப்படையில நம்ம எடுத்து பலன் சொல்லலாம். மேச லக்னத்துக்கு ஒரு கேந்திராதிபதி வந்து பாத்தீங்களா சந்திரன் வருவாரு. கேந்திராதிபதி சந்திரனா வருவாரு. ஒரு திரிகோணாதிபதியா சூரியன் வருவாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் வந்து பாத்தீங்களா நம்மளுக்கு 2, 7 நம்மளுக்கு மாரக அதிபதியா வர்றதுனால நம்ம சரலக்னத்துக்கு சுக்கிரனை நகர்த்தி கொஞ்சம் வச்சிடணும். அடுத்தது எட்டாம் அதிபதி எடுத்துக்கலாம். எட்டாம் அதிபதி செவ்வாயாக இருந்தாலும் அவர் லக்னாதிபதியா வருவார் இல்லையா? எட்டாம் அதிபதி செவ்வாயாக இருந்தாலும் அவர் லக்னாதிபதியாக எடுத்துக்கலாம், செவ்வாய் எடுத்துக்கலாம். அடுத்து ஒன்பதாம் அதிபதி அவர் வந்து பாக்கியாதிபதி குரு. குரு வந்து பாத்தீங்களா பாக்கியாதிபதி, அவர் நட்சத்திரத்துல எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்களா இப்ப சரலக்னத்துக்கு கேந்திர திரிகோணம் பெறக்கூடிய முழு சுபர்கள் இவர்கள் மட்டும்தான்.
மேஷ லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி சந்திரன் எடுத்துக்கலாம், 5ஆம் அதிபதி சூரியன் எடுத்துக்கலாம், 6ஆம் அதிபதி எடுத்துக்க கூடாது. அவர் வந்து ருணரோக சத்துருக்காரர். 6ஆம் அதிபதி புதனை நம்ம விலக்கிடலாம். 7ஆம் அதிபதி 2, 7, 17 கூடியவர், அவரும் எடுத்துடலாம். 8ஆம் அதிபதி செவ்வாய் வந்து லக்னாதிபதி தொடர்பு வர்றதுனால 8ஆம் அதிபதி எடுத்துக்கலாம். 9ஆம் அதிபதி குரு, அவர் வந்து பாக்கிய அதிபதி, அவர் நம்ம எடுத்துக்கலாம். அப்ப மேஷ லக்னத்துக்கு சந்திரன், சூரியன், செவ்வாய், குரு வந்து பாத்தீங்களா இந்த லக்னத்துக்கு முழுமையான நன்மையை செய்வார்கள். மற்ற கிரகங்கள் என்ன இடத்துல இருந்தாலும் லக்னம், லக்னாதிபதி, ராசி அதிபதி, நின்ற நட்சத்திராதிபதிகள் பலமாக இருந்து, இப்ப இதுக்கு முன்னால நம்ம சொன்ன மாதிரி இந்த லக்ன சுபர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்களா பலமான இடத்துல இருந்து சேர்க்கை பார்வை பெற்றால் அந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்களா திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இப்படி நம்ம ரெண்டாம் பாவத்துக்கு திரிகோணாதிபதி நட்சத்திரமோ அல்லது 7ஆம் பாவத்துக்கு கேந்திராதிபதி நட்சத்திரமோ 9ஆம் பாவத்துக்கு திரிகோணாதிபதி நட்சத்திரத்தெல்லாம் நம்ம எடுத்து பொருத்தம் போட்டு கொடுக்குறப்ப, நம்ம அந்த பாவத்தை அடிப்படையில பொருத்தம் போட்டு கொடுக்குறப்ப குடும்ப வாழ்க்கை மிக சிறப்பா இருக்கும் சார். கணவன் மனைவி வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் உள்ள முதியவர்கள் பெரியவங்க சொல்றப்ப அதை அறிஞ்சு புரிஞ்சு அந்த குடும்பத்தை கொண்டாந்துருவாங்க. அந்த குடும்பத்தை அந்த நடத்துற அந்த பலம் எங்களுக்கு வந்துடும். அது மாதிரி ஒரு ஆண் ஜாதகமா இருந்தாலும் பெண் ஜாதகமா இருந்தாலும் நம்மளுக்கு 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி 2ஆம் அதிபதி தான் குடும்பஸ்தானம், குடும்பத்தை அபிவிருத்தி செய்யற பாவம் நம்ம 2ஆம் பாவத்தை நம்ம எடுப்போம். இந்த 2ஆம் பாவத்துக்கு நம்மளுக்கு மாரகாதிபதி, பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி தொடர்பு இல்லாம நம்ம திருமண பொருத்தத்தையே நம்ம பார்த்துக்கணும். இருந்துச்சுன்னா அது பின்னால வந்து பாத்தீங்களா திருமண வாழ்க்கை ரொம்ப ஒரு பாதிப்பை கொடுக்குது, நம்ம எடுத்துக்கலாம். எந்த லக்னமா இருந்தாலும் சரிங்க சார், ஆனா பெண்ணா 2ஆம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திரம் திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்றுச்சுனாவே குடும்பம் சிறப்பா இருக்கும். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. அது மாதிரி கணவன் மனைவி மன ஒத்த தம்பதியரா இருப்பாங்க. நல்ல குழந்தைகள் பிறக்கும். ஆண் குழந்தைனா ஆண் குழந்தை, பெண் குழந்தை, இந்த அடிப்படையில அவங்க லக்னம் என்ன அமைப்பு வருதோ ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு பெற்றுப்பாங்க. நம்ம குடும்ப உறுப்பினர்கள் பாவம் ரெண்டாம் பாவம் தானே, ரெண்டாம் பாவம் தான். இப்ப வந்து பாத்தீங்களா அந்த 2ஆம் அதிபதி பலமா இருக்கிற நம்ம கிட்ட 60 வயசு, 70 வயசு, 80 வயசு ஜாதகரெல்லாம் நம்ம கிட்ட பார்க்க வரப்ப கூட அந்த 2ஆம் பாவம் பலமா இருக்கிறப்ப என் மகளுக்கு, என் பேத்திக்கெல்லாம் கூட கல்யாணம் ஆயிடுச்சு, என் பேத்தியோட பேத்திக்கெல்லாம் கூட கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப கணவன் மனைவி அவங்க மகள்னு பெற்றுப்பாங்க. மகள் பெற்று அந்த மகளுக்கு திருமணம் செஞ்சு வைப்பாங்க. அவங்களுடைய அடுத்த தலைமுறை மகள் மகன் பெற்றுப்பாங்க, அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைப்பாங்க. இப்படி 3-4 தலைமுறை தலைமுறையாக அந்த குடும்பத்தை பார்த்துவாங்க அந்த வீட்டு பெரியவங்க இல்லையா? அப்படி மகன் மகள்னு சொல்லிட்டு குழந்தை குட்டிகள் அதிகமா பெற்றுப்பாங்க. அந்த பாவத்தை கொடுக்க அந்த குடும்ப உறுப்பினர்கள் அந்த உறவுகளை கொடுக்கக்கூடிய பாவம் ரெண்டாம் பாவம் தான். ஏழாம் பாவம் திருமணத்தை மட்டும்தான் செஞ்சு வைக்கும். ஆணும் பெண்ணும் சேர்ந்து குடும்பம் நடத்தி குடும்பத்தை அபிவிருத்தி செய்யற பாவம் ரெண்டாம் பாவம் தான். அப்ப ரெண்டாம் பாவம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கணும். ரொம்ப கவனமா நம்ம அதை வந்து எடுத்து நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். நம்மளுக்கு வந்து இப்படி ஒரு கிரக இணைவெல்லாம் வரப்ப திரும்ப திரும்ப திருமணத்தை செஞ்சு வைக்கும். 3 திருமணம் செஞ்சுட்டாருல்ல, 3 மனைவிக்கும் 3 குழந்தைகள் இருக்குல்ல, கணவன் மனைவியா சேர்ந்து வாழ முடியல. அப்ப நம்ம களத்திரக்காரகன் நின்ற அமைப்பையும் பார்த்துக்கணும். நம்மளுக்கு களத்திரக்காரகன் வந்து பாத்தீங்கன்னா ஆணுக்கு பெண்ணுக்கு நம்ம சுக்கிரனை தான் நம்ம எடுத்துப்போம். சுகர் நாடியில சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் பலமா இருக்கா, பரணி, பூரம், பூராடம் இந்த ரெண்டாம் பாவத்தெல்லாம் தொடுதா அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். ரெண்டாம் பாவத்தை தொட்டாலும் ஒரு பாதிப்பை கொடுத்துரும். லக்னாதிபதி வந்து ஆட்சி பெற்றிருக்கிறாரு 11ஆம் பாவத்துல. ஆட்சி பெற்றிருக்கிறதுனால திரும்ப திரும்ப திருமணத்தை செஞ்சு வைக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அது ஒண்ணு. அதே மாதிரி பாருங்க, இவருக்கு வந்து அண்ணன், தம்பி, அக்கா, அப்பா, அம்மா எல்லாருமே இருக்கிறாங்க. யாருடைய ஆதரவும் இவருக்கு இல்லை. தனியா தான் வாழ்றாரு, தனியா தான் வாழ்றாரு. நம்ம வந்து பார்த்தீங்களா, நம்ம நிறைய வீடியோஸ்ல நம்ம இதை சொல்லியிருக்கோம். 2 பாம்புகளுக்கிடையில் என்ன கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தன் பலனை முழுமையா இழந்துடும் சார். அந்த அந்த சர்ப்பம் அந்த காரகத்துவத்தை பாவாகத்துவத்தை வந்து விழுங்கிடும். அந்த பலன் முழுமையா கிடைக்கிறது இல்லை. இப்ப ஒரு ஜாதகத்துல பாருங்க, லக்னத்துல இருந்து லக்னத்துக்கு 12ஆம் பாவத்துல குரு, செவ்வாய், லக்னம், சுக்கிரன், சனி பகவான். சுக்கிரன் கூட வெளியே வந்துட்டாரு. சனி பகவான் எந்த தொழிலும் நிரந்தரமான தொழில் இல்லைங்க சார், நிரந்தரமான தொழில் இல்லை. லக்னாதிபதி லக்னம் அந்த 2 பாம்புகளுக்கு இடையில் மாட்டிக்கிச்சு. அந்த லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா தனிச்சுதான் வாழுது. யாருடைய உற்றார் உறவினர், அக்கா, தம்பி, அண்ணா, மாமா, தாய் தந்தை எல்லாரும் இருக்கிறாங்க. யாருடைய ஆதரவும் இல்லை. இவர் தனியா தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அடுத்தது செவ்வாய், நம்மளுக்கு உறவுக்காரங்கள் அண்ணன் தம்பி செவ்வாய் வந்துருமா? செவ்வாயும் நம்மளுக்கு வந்து பலன் இல்லை. பூர்வீக சொத்து பத்துக்கள் எல்லாமே இருக்குது. ஆனா இவர் வந்து ஒரு வாடகை வீட்டுல தான் குடியிருக்கிறாரு. ஒண்ணு. அடுத்தது குரு. குருன்றது ராகு காலில் தான் இருக்குது பாருங்க. அந்த குருவும் ஒவ்வொரு மனைவிக்கும் ஒவ்வொரு குழந்தைகள் இருக்கு. ஆனா இவருக்கு குரு 5ஆம் அதிபதி குரு.
ஆறாம் அதிபதி குரு, நம்மளுக்கு பொதுவான புத்திரக்காரகன் குரு. மூன்று குழந்தைங்களுமே, மூன்று மனைவியின் மூன்று குழந்தைங்களுமே வந்து இவரெல்லாம் குழந்தை பிறந்து ஒரு மாசம் 2 மாசத்துலயே நான் வந்தது, சண்டை போட்டு என்கிட்ட குழந்தைட்டு வாங்கிட்டு போனது, அதுக்கப்புறம் என் குழந்தை முகத்தை கூட நான் பார்க்கல அப்படின்னு சொல்றாரு. அப்ப இரண்டு பாம்புகளுக்கு இடையில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகம் முழுமையா தன் பலனை இழந்துரும், முழுமையா தன்னுடைய பலனை இழந்துரும். இந்த விதிமுறைக்கு இடையில வந்து பாத்தீங்களா ஏழாம் அதிபதி வந்து சிக்கிட்டாலும் திருமணம் சார்ந்து ஒரு பாதிப்பை கொடுத்துருங்க சார். ரெண்டாம் அதிபதி சிக்கிட்டாலும் திருமணம் செஞ்சு வைக்கும். ஆனா ஏழாம் அதிபதி நல்லா இருந்தாரு திருமணத்தை செஞ்சு வைப்பாரு, குடும்பம் நடத்த விடாது. குழந்தைகள், சகோதரர்கள், தொழில் ஸ்தானாதிபதி சனி பகவான், இப்படியெல்லாம் இரண்டு பாம்புகளுக்கு இடையில் இந்த கிரகம் மாட்டுச்சுன்னா தன்னுடைய பலனை வந்து பாத்தீங்களா முழுமையா கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறதா நம்ம சுகர் நாடியுடைய ஆய்வு. இந்த விதிமுறை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். MGS நம்ம சேனலை வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தெரிஞ்சு நம் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்கள் வந்து விதிமுறையுடன் உங்களுக்கு வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.